நண்பர்களுக்கு வணக்கம். மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி வந்திருக்கு. TET தேர்வில் தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ் ஆயுள் முழுக்க செல்லும், தமிழக அரசு அரசாணை வெளியீடு என்கிற ஒரு செய்தி தொலைக்காட்சிகளில் வெளிவந்திருக்கு. இதை நீண்டகால எதிர்பார்ப்பு, ஒரு அச்சம் வந்து நிறைய பேருக்கு தீர்ந்தது. இன்னும் சில தினங்களில் கல்வி மானிய கோரிக்கை வர இருக்கிற சூழலில் முன்கூட்டியே இது போன்ற ஒரு அரசாணை வெளிவரது இன்னும் நமக்கு வந்து கூடுதலான ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக ஆசிரியர் நியமனம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இன்னும் கூடுதலாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து முன்கூட்டியே தெரியுது. கண்டிப்பாக இந்த அரசு நல்லதையே செய்யும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நம்பிக்கை தான் இந்த TET தேர்வில் தேர்ச்சி பெற்றதுக்கான சான்றிதழ் ஆயுள் முழுவதும் செல்லும், தமிழக அரசாணை வெளியீடு அப்படிங்கிற ஒரு செய்தி. இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இரண்டு தினங்களில் நமக்கு வந்து கல்வி மானிய கோரிக்கை, கல்வி மானிய கோரிக்கையில் ஆசிரியர் நியமனங்களுக்கான அறிவிப்புகள், அது சம்மந்தப்பட்ட தகவல்கள் நமக்கு வந்து வெளிவரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கூடுதலாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த தகவல். மகிழ்ச்சியான தகவலோடு சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நன்றி.